Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நாங்கள் வெளியில் வந்திருந்தோம், ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக வந்திருந்தோம். அப்போ டக்குன்னு வந்து பார்த்தோன்னே நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம் வண்டியை. பாருங்கள், இது வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, கள்ளி செடி தான், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். டக்குன்னு பார்க்கும்போது அவ்வளோ பெரிய செடியாக இருந்தது. பாருங்கள், பூக்கள் வந்து ஏகப்பட்ட பூ. நான் கொஞ்சம் பக்கத்தில் போய் காமிக்கிறேன். இது ஒரு மலை. மயில் சத்தம் கேட்குதுங்களா உங்களுக்கு? பெரிய இப்படி ஒரு செடியாக இருக்கிறது வந்து ஃபுல்லாக அடர்த்தியாக இருக்கு.
சின்ன வயசுல பார்த்ததுன்னு சொல்லு.
பிரம்மாண்டமான ஒரு அமைப்பு மரம். மொட்டு பாருங்க. நான் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த பூக்கள்லாம் பார்த்துருக்கேன். பல வருஷத்துக்கு அப்புறமா அது பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம் வண்டி. இங்கே பாருங்க, கொஞ்சம் பூக்கள் பறிக்கலாமா? இல்லை, ஒன்று மட்டும் பறிக்கலாம்.
பால்
பால் வரும் தான். இங்கே பாருங்க, இது சப்பாத்தி கல்லியா?
சப்பாத்தி கல்லி கிடையாது, இது வேற கல்.
நான் பறிச்சிருக்கேன், சின்ன வயசுலலாம் பறிச்சிருக்கேன்.
சப்பாத்தி கல்லி வேற.
இருங்க, மோந்து பார்க்கலாம்.
ம்ஹும்.
ஒன்றும் இல்லை, வாசனை எல்லாம் ஒன்றும் இல்லை. மொட்டு பாருங்க, ஏகத்துக்கு இருக்கு மொட்டு. பழங்கள் ஏதாவது இருக்கான்னு பாருங்க.
ம்ஹும்.
இருக்கும். பின் நான் பார்த்துருக்கேன் ஒரு மாதிரி.
இதில் பழம் நான் பார்த்ததே இல்லை. நீ தான் சொல்கிற பழம்.
இங்கே பாருங்க, கூட கூட
இப்படிதான் அது கட்டு கட்டாக தான் வரும். அது
தெரியும் தெரியும் தெரியும்.
அதை காமி என்ன
இது கணுவு கணுவாக தான் வரும். அது இதை பாருங்க, இங்கே கூட இருக்கு.
இதுலேருந்து காமி, இதுலேருந்து எப்படி காமி?
அப்படியே ஒரு செடி இருந்ததுன்னா புதர் மாதிரி இப்படிதான் வரும். இது பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. பாருங்க மொட்டு. இந்த பிரம்ம கமலம், அப்புறம் டிராகன் ஃப்ரூட்டு. இது வந்து நேட்டிவ் டிராகனோட வெரைட்டி தான் இது. எல்லாம் அதோட ஃபேமிலியோட சேர்ந்தது தானே இந்த டிராகன் ஃப்ரூட் எல்லாம். கிட்டத்தட்ட டிராகன் ஃப்ரூட்டும் இந்த மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதோட பூ போதும், ஒன்றே ஒன்று மட்டும் பறிச்சாச்சு. சரி, ஒரு வணக்கத்தை போட்டு வந்துடலாம். கீழே ஏதோ பாம்பு கிம்பு இருந்தாலும் தெரியாது நமக்கு. எப்படியும் ஒரு 50 பூ கிட்ட இருக்குங்க. நான் கொஞ்சம் தூரத்துல இருந்து காமிக்கிறேன். பாருங்க, வெயில் இல்லை, கொஞ்சம் கூட இன்னைக்கு வெயில் இல்லை. கிளைமேட் மூடியா கொஞ்சம் தூரலோட இருக்கும் தான் கிளம்பிட்டோம். இருங்க, அப்படியே இந்த வியூ மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.